Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், TNPL Tamil Nadu Premier League, நம்மளோட our own Tamil Nadu Premier League நம்ம பேசலன்னா எப்படி? ரைட், நாள் நெருங்கிடுச்சு. ஜூன் 5ல் ஸ்டார்ட் ஆக போகுது. ஜூன் 5லேருந்து ஜூலை 6ஆம் தேதி 32 நாள் மேட்ச்சு, 32 மேட்ச்சு, 4 32 மேட்ச்சு 32 பற்றி ஒரு அலச அழைச்சிருவோம். நிறைய பேர் கேட்டீங்க டிஎன்பிஎல்லை பற்றி பேசுங்கன்னு. ஒவ்வொரு இயர் பேசிட்டு தான் இருக்கும். என்ன நீங்கள் தான் பார்க்குறது இல்லை. இப்போ கூட ஆக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த 8 டீமை பற்றி ஆல்ரெடி 2 மாதம் முன்னாடியே போட்டிருக்கோம் வீடியோ. யாருமே பார்க்கலையே. இதில் வேறு ஒருத்தர் கோச்சிக்கிட்டார், என்ன என்ன டிஎன்பிஎல்னா உனக்கு என்ன நான் இலக்காரமாக போச்சான்னு. நான் என்றைக்குமே அது மாதிரி சொன்னதே இல்லையா. நானே நிறைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன், டிஎன்பிஎல்ல மேட்சஸ் கவர் பண்ணியிருக்கேன். மேபி இந்த வாட்டி கூட கிரவுண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனிவே, நான் எப்போதுமே கிரிக்கெட்டர்ஸ் எந்த ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுற ஆள் தான். சரி, அதை விட்டுருவோம், விஷயத்துக்கு வருவோம். செகண்ட் சக்ஸஸ்ஃபுல் லீக் இந்தியாவில் ஆஃப்டர் ஐபிஎலுக்கு அப்புறம் ஒரு சக்ஸஸ்ஃபுல் லீக்னா அது தமிழ்நாடு பிரீமியர் லீக் தான் when it comes to cricket. எப்படி சொல்கிறேன், அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் வந்திருக்காங்க. கர்நாடகா லீகு, இன்னும் ராஜஸ்தான் லீகு, மகாராஷ்டிரா லீகு, ஏகப்பட்ட லீகு. அந்த மாதிரி லீகில் பார்த்தா மாத்திரையெல்லாம் எடுத்தது ஆக்சுவலாக. என்ன எப்படி அடிக்கிறாரு மாத்திரை, சூரியவன்ஷிலாம் அதுலேருந்து ரஞ்சி போய் பெர்ஃபார்ம் பண்ணவங்க. ரைட், நம்ம தமிழ்நாடுக்கே வந்துடுவோம். Right, talent from all district of Tamil Nadu. முன்னெல்லாம் சென்னை பிளேயர் மட்டும்தான் சான்ஸ் கிடச்சிருந்து ஒரு காலத்தில். பட் டிஎன்பிஎல் வந்ததுக்கப்புறம் nook and corner all over south இந்தியாவிலேருந்து பிளேயர்ஸ் are started coming. Tamil Nadu பொதுவாகவே ரிச் கிரிக்கெட் ஹிஸ்ட்ரி இருக்குது. Tamil Nadu always produce some fantastic players. இப்போ கூட அஸ்வின் 500 டெஸ்ட் விக்கெட்டுன்னு ஜோக்கா. ஃபியூச்சர் ஜெனரேஷன் அவுட்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸ். இது கூட பாருங்கள், ஷாருக் கான் குஜராத் டைட்டன்ஸுக்கு 235 சேஸ் பண்ணும்போது ட்ரை பண்ண 50. ரைட், இது வரைக்கும் 8 சீசன் ஆயிருக்கு. டிஎன்பிஎல்க்கு வந்துடுவோம். 8 சீசன் ஆயிருக்கு இது வரைக்கும். 2016 தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. டுட்டி பேட்ரியட்ஸ் அவங்க தான் வின்னர். 2017 சேப்பாக் சூப்பர் கில்லி, 2018 maduraipanthers, 19 வந்து சேப்பாக் சூப்பர் கில்லி, 2020 நடக்கல பேண்டமிக் கோவிட் பீரியட்னால. 2021 சேப்பாக் சூப்பர் கில்லி, 22 joint winner Chepauk and Lyca Kovai Kings. மழை பெஞ்சிருச்சு. ஆமாம், 2023 கோவை கிங்ஸு, 2024 திண்டுக்கல் டிராகன். இதுதான் இது வரைக்கும் ஜெயித்தவங்க. சேப்பாக்கு தான் எப்படி ஐபிஎல்ல மும்பை இந்தியன்ஸு அண்ட் சிஎஸ்கே அது மாதிரி சேப்பாக்கு 3 வாட்டி ஜெயிச்சிருக்கு, ப்ளஸ் ஒரு ஜாயிண்ட் வின்னர். ஸோ கிட்டத்தட்ட 4. கோவை கிங்ஸு ஒரு வாட்டி ஜெயிச்சிருக்கு, ஒரு வாட்டி ஜாயிண்ட். திண்டுக்கல் டிராகன் ஒரு வாட்டியும், maduraipanthers ஒரு வாட்டியும், டுட்டி பெட்ரியட் அவங்க ஒரு வாட்டி ஜெயிச்சிருக்காங்க. இருக்கட்டும். ரைட், விஷயத்துக்கு போயிடலாம். 8 team: Dindiguldragons, Lyca Kovai King, tiruppurtamizhans, chepauksupergillies, nellairoyalkings, trichygrandcholas, maduraipantherssquad, salemspartans. இதுதான் மொத்தம் 8 டீமு. ரைட், வென்யூ 4 வென்யூ சூஸ் பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர், சேலம், திருநெல்வேலி அண்ட் திண்டுக்கல். ஐபிஎல்ல வந்து 2 வாட்டி விளையாடணும் ஒவ்வொரு டீமும், உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஹோம் அண்ட் அவே. 8 இதில் வந்து 8 டீம் இருக்கா, ஒரு வாட்டி விளையாண்ட போதும் ஆள் ஒரு, அதாவது மேக்ஸிமமாக 7 மேட்ச் கிடைக்கும் லீகில் எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு டாப் 4 பிளே ஆஃப் போவாங்க. ரைட், இப்போ வென்யூ சொன்னேன் இல்லையா, கோயம்புத்தூர் 8 மேட்ச் நடக்க போகுது. ஸ்டார்டிங் அங்கே தான் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஜூன் 5ஆம் தேதியிலேருந்து. அப்புறம் சேலத்துக்கு போகிறாங்க, அங்கே ஒரு 9 மேட்ச், அப்புறம் திருநெல்வேலி 7 மேட்ச், அப்புறம் திண்டுக்கல் 4 மேட்ச், அதுக்கப்புறம் பிளே ஆஃப் 28 லீக் மேட்ச்சு, அப்புறம் குவாலிஃபயர் 1 எலிமினேட்டர், அப்புறம் qualifier 2 and final IPL format மாதிரியே. ரைட், இந்த ஆல் 8 நல்ல அழகாக ஷெட்யூலிங் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. Happy for that. ஏன் சொல்கிறேன்னு கேட்பீங்க. உதாரணத்துக்கு எல்லா 8 டீமும் மத்தியானம் ஒரு மேட்ச் இருக்குது. மத்தியானம் தெரியல, 3:15க்கு செம்ம வெயில் அடிக்கும். இப்போ தான் 2-3 நாளாக மழை பெஞ்சிட்டு இருக்குது, ஜூனில் சொல்கிறேன். அதனால் 8 டீமும் கண்டிப்பாக நீங்கள் விளையாடி ஆகணும் ஒரு மேட்சான 3:15க்கு. அந்த அளவுக்கு ஷெட்யூலிங் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. For example Madurai Panthers vs Salem Spartans June 8ஆம் தேதியும், Chepauk Super Gillies Kovai Kings June 14த்தும், Salem versus Dindigul June 22ம், அப்புறம் Tiruppurtamizhans versus Nellai Royal Kings June 29. So 8 team வந்துருச்சா, 4 மேட்ச் மத்தியானம் 3:15க்கு இந்த 8 டீம் விளையாடி ஆகணும். ரைட், இதுதான் ஃபார்மேட், ரொம்ப நல்லா இருக்குது. ரைட், இப்போது யார் யார் விளையாடுறாங்கன்னு சில ஸ்டார்ஸ் மட்டும் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நாங்கள் எல்லா 8 டீமுக்கும் வீடியோ போட்டுட்டோம், நீங்கள் பார்க்கல, முதல்ல சொன்னது தான். முக்கியமான வீர பிளேயர்ஸ் மட்டும் நான் சொல்லிடுறேன் இந்த டீம்லாம். Right, start from Dindigul Dragon. Dindigul Dragon defending champion வேறு அஸ்வின் இருக்கார் அது. ஆமாம், திண்டுக்கல் டிராகன் வந்து பாபா இந்திரஜித், ரவி அஸ்வின், சந்தீப் வாரியர் அண்ட் வருண் சக்கரவர்த்தி. வருண் கேகேஆர் அவர். இந்த 4 பேரில் அஸ்வின் அண்ட் வருண் உங்களுக்கு தெரியும், ஐபிஎல்ல கலக்குறாங்க, இன்டர்நேஷ்னல் கலக்குறாங்க. லைக்கா கோவை கிங்ஸ்க்கு வருவோம். சாய் சுதர்சன் குஜராத் கலக்கிட்டு இருக்கார்ல டமால் டிமில்னு. ஷாருக் கான் அவரு, அப்புறம் மணிமாறன் சித்தார்த், எல்லாத்தோட ஆண்ட்ரூ சித்தார்த். நம்ம சிஎஸ்கே தான் இதை பார்த்து தான் எடுத்ததை தவிர சான்ஸை கொடுக்கலையே, அது எப்படி கொடுப்போம்? அடுத்த வருஷத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம்ல நாங்கள். ஆண்ட்ரூ சித்தார்த்லாம் ரொம்ப பழைய ஆள், அவங்கெல்லாம் புது யங் ஜெனரேஷன் தான் எங்களுக்கு வேணும் தான். அஸ்வின், சாம் கரன், ஜடேஜா, ராகுல் திரிபாதி இவங்களாம் விளையாட வச்சோம். இந்த ஆண்ட்ரூ சித்தார்த் சான்ஸே கிடைக்கல சிஎஸ்கேல. என்ன ஒரு பக்கம் இருக்கட்டும். Tiruppur Tamizhan, yes, Amit Sathwik, T Natarajan left arm fast bowler அவர். அப்புறம் பிரதோஷ் ரஞ்சன் பால் அண்ட் சாய் கிஷோர், அவர் இப்போ கலக்கிட்டு இருக்காரு குஜராத் டைட்டன்ஸில். அப்புறம் சேப்பாக் சூப்பர் கில்லிஸுக்கு போவோம். அவங்க கடைசியாக ஜெயிச்சது வந்து 2021, 4 வருஷமாக ஜெயிக்கவே இல்லை அவங்க. 2021 ஜாயிண்ட் வின்னர் ஆனாங்க. So they have to prove this time. Chepauk super கில்லியில் வந்து அபிஷேக் தன்வர், அப்புறம் பாபா அப்ரஜித், நாராயண் ஜெகதீஷன் அண்ட் விஜய் சங்கர், அவர் சிஎஸ்கே பிளேயர். ஒரு 60 ஓவர் அடிச்சார், அதுக்கப்புறம் ட்ராப் பண்ணிட்டாங்க. நீ ஏன் 60 அடிச்சது போதும், ஸ்லோவாக விளாட்ற நீ, சிஎஸ்கே சொல்கிறேன், அது இருக்கட்டும். அப்புறம் Nellai Royal Kings. Nellai Royal Kings வந்து ஜி அஜிதேஷ், வெரி குட் டேலண்ட்டுங்க. அந்த பையன் என்ன சிக்ஸ் அடி பார்த்தாலும் மிட் விக்கெட்டில் ஸ்வீப் உட்காந்துட்டு அப்படியே சர்ருன்னு தூக்கி வெளில போய் விழுந்தது ரசல் மாதிரி. ஜி அஜிதேஷ் விக்கெட் கீப்பர் வேறு அவர். அப்புறம் பி ராக்கி, இவர் யாரும்பீங்க, என்னோடய ஃப்ரெண்டு பாஸ்கி அவர் பையன். ஆமாம், பாஸ்கியோட பையன் அந்த பி ராக்கி. அப்புறம் சோனு யாதவ் அவரும் இருக்கார் நெல்லை ராயல் கிங்ஸில். Coming to Madurai Panthers. Madurai Panthers தான் குர்ஜப்னீத் சிங், எஸ், அவர் கூட நான் மீட் பண்ண ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், இது டிஎன்பிஎல்ல. முருகன் அஸ்வின் அண்ட் அனிருத் சீதாராமன் அவர்னு. அப்புறம் சேலம் ஸ்பார்டன்ஸ்க்கு வந்தீங்கன்னா ஹரி நிஷாந்த், பொய்யாமொழி, நிதிஷ் ராஜகோபால் அண்ட் ரஹில் ஷா. trichygrandcholas அது என்ன ஆச்சும்பீங்க, அதுக்கு வந்துட்டேன். ஆந்தனி தாஸ், ஜாஃபர் ஜமால், எனக்கு இவர் ரொம்ப பிடிக்கும். ஏன் கேட்பீங்க, 200 அடிச்சிருக்காரு ஒரு வாட்டி, மீசெல்லாம் அப்படி வச்சிருப்பாரு அப்படி ஸ்டைலாக. ஜாஃபர் ஜமால் ரெட்ரோ படத்தில் சூர்யா கூட எப்படி வச்சிருப்பார் இப்படி.
200 அடிச்சார். ஆனால் இதில் அவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணுறதில்ல. அவரை சொல்லி தப்பு இல்லை. 1 டவுனு 2 டவுனு 5 6 இதுக்கும் நம்பரை மாற்றிட்டே இருந்தால் அவர். அப்புறம் வாஷிங்டன் சுந்தர் இருக்கார், இந்தியாவுக்கு விளையாண்டவர், சஞ்சய் யாதவ். இதுதான் சம் ஆஃப் the stars நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். கிட்டத்தட்ட இது ஒரு 40 பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ இதுதான். இன்னும் நிறைய டீட்டெயிலாக இதை பற்றி தெரியும்னா இதே சேனலுக்கு போய் தேடி பார்த்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். டிஎன்பிஎல் உங்களை மாதிரி நான் அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கிரவுண்டில் போய் கவர் பண்ணுவேன் சில மேட்சஸ். நான் அப்போ அப்டேட் பண்ணுறேன். பொறுப்பாக முன்னாடி லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.